அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு வக்ர நிவர்த்தி பெறும் ராசியின் அதிபதியான சுக்கிரனுக்கு நட்பு கிரகமாக திகழக்கூடிய வித்யா கரகரான புதனின் வக்ர நிவர்த்தி இனி தொட்ட காரியங்கள் அனைத்திலும் வெற்றி என்று சொல்லக்கூடிய வகையில் மிகவும் வலுவாக ரூண ரோக சத்ருஸ்தான பாதிப்புகள் அனைத்தையும் முற்றிலும் விலக்கக்கூடிய வகையில் வலுவாக மூன்றாம் இடம் தைரியஸ்தானம் வெற்றிக்கு உரித்தான மூன்று என்று சொல்லக்கூடிய இடத்தில் வக்ரகதியில் சஞ்சரித்து வந்த வித்யா கரகரான புதன் தற்போது வக்ர நிவர்த்தி பெற்று வலுவாக நேர்கதியில் சுபத்துவ பாதையில் சஞ்சரிக்க போகிறாருங்க. இது நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் ராசியின் அதிபதியான சுக்கிரனுக்கு நட்பு கிரகமாக திகழ்கிறவர் வித்யாகரகரான புதன். அவர் இயற்கையிலே முழு சுபகிரகமாக இருந்தாலும் மற்ற கிரகநிலைகளின் சேர்க்கையால் அபசு பலன்களை வழங்கக்கூடியவருமாக இருக்கிறார். அப்படிப்பட்டவர் பொதுவாகவே சாதகமற்று வக்ரகதியில் சஞ்சரிக்கும் போது அவ்வளவு சிறப்பான நன்மைகளை நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்கள் எதிர்பார்க்க முடியாது. ஏனென்றால் ராசிக்கு மிகவும் சகாயமானவராக இருக்கிறாருங்க. அதிலும் குறிப்பாக ரெண்டு மற்றும் ஐந்தாம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார். தனாதிபதியும் பூர்வ புண்ணியாதிபதியுமாக திகழக்கூடியவர்தான் வித்யாகாரகரான புதன். அவர் வக்ரம் பெற்று சஞ்சரித்த காலகட்டத்தில் பல்வேறு வகையான முன்கோபம், அதன் காரணமாக தேவையில்லாத பல சங்கடங்கள் போன்றவற்றை சந்திப்பதற்கான சூழல் அதிகமாக நிறைந்து இருந்த தருணமாக பார்க்கப்படுகிறது. தற்போது அவை அனைத்துமே குறைந்து நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக பெறக்கூடிய வகையில் பல அதிரடியான மாறுதல்களை சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறாருங்க வித்யாகரகரான புதன். அதோடு மட்டுமல்லாது தனது சப்தம பார்வையை ஏழாம் பார்வையை பாக்கியஸ்தானமாகிய ஒன்பதாம் இடத்தின் மீது பதிக்கிறாருங்க. பாக்கியஸ்தானம் வலுப்பெறக்கூடிய இந்த வேளையில் ரிஷபராசிக்காரர்களுக்கு திட்டமிடக்கூடிய பல காரியங்கள்ல மன நிறைவை பெறக்கூடிய வகையில் திருப்திகரமான சூழல் எட்டப்படுவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் மிக வலுவாக வக்ர நிவர்த்தி பெறுவதால் பல அதிரடியான மாற்றங்களை தைரியஸ்தானத்தில் பலம் பெறுவதோடு மிக விரைவில் அவர் ராசியின் அதிபதியான சுக்கிரனுடன் இணைந்து புத சுக்கிர யோகத்தை வலுவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே இந்த வேலை என்பது ரிஷபராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் மற்ற கிரக நிலைகளின் அமைப்பும் பெரும்பாலும் சாதகமாக தான் இருக்கிறது. ஜென்மத்தில் குரு நிலை கொண்டிருந்தாலும் அவர் செவ்வாயுடன் இணைந்து குரு மங்கள யோகத்தை ஏற்படுத்துகிறார். சனி கர்மஸ்தானம் தொழில் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தில் ஆட்சி பலம் பெற்று வக்ரகதியில் சஞ்சரிக்கிறாருங்க. நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு முதன்மையான அதிர்ஷ்ட யோக பலன்களை அள்ளி கொடுக்கக்கூடிய லாபஸ்தானத்தில் நிலை கொண்டிருக்கிறாருங்க. ராகு லாபத்தில் நிலை கொண்டிருப்பது மட்டுமல்லாது பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தில் மோட்சக்காரகரான கேது நிலை கொண்டிருப்பது நிச்சயம் ரிஷபராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே பல்வேறு வகையான காரிய தடைகள் விலகி சிறப்பான பொருளாதார ரீதியான முன்னேற்ற வாய்ப்புகளை விரைவாக பெறுவதற்கான பல நல்ல சந்தர்ப்பங்கள் உண்டு என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். அது மட்டுமல்லாது புதன் கெட்டால் புத்தி கெட்டுவிடும் என்பார்கள். நோய்வாய்ப்படுவதற்கான வாய்ப்பும் உண்டு. அப்படிப்பட்டவர் வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பெறக்கூடிய இந்த வேலை என்பது பல்வேறு வகையான சங்கடங்கள் மறைந்து நிறைவான முன்னேற்றத்தையும் பொருளாதார ரீதியான வளர்ச்சியை மிக சிறப்பாக ஏற்படுத்தி கொடுப்பதற்கான நல்ல வாய்ப்பை உருவாக்கியிருக்கிறார் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. எனவே ரிஷபராசிக்காரர்கள் இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சாதகமற்ற சூழ்நிலை உருவாகியிருப்பது போல் தோன்றலாம். அப்படி உருவாகிய அந்த சூழ்நிலைகளை கூட மிகவும் சாதகமாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பையும் வலுவான ஆற்றலையும் நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுக்கிறாருங்க. இந்த சந்தர்ப்பத்தை தவறவிடாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குடும்ப ரீதியாக இந்த தருணத்தில் தைரியஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் பல்வேறு வகையான குடும்ப ரீதியான திட்டங்களை நுணுக்கமாக செயல்படுத்துவதற்கான யோகம் உண்டு. இனி தொட்ட காரியங்கள் அனைத்திலும் வெற்றி என்று சொல்லக்கூடிய வகையில் கடன் சுமை குறைவதோடு மட்டுமல்லாது புதிதாக வருமானத்தை உருவாக்கி கொள்ளக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளை மிகவும் வலுவாக தைரியஸ்தானத்திலும் தனது சுப பார்வையை மிக வலுவாக பாக்கியஸ்தானத்தில் பதிப்பதால் நல்ல மாற்றத்திற்கு அடித்தளமிடுகிறாருங்க வித்யா கரகரான புதன். அதோடு மட்டுமல்லாது அலைச்சல் சிரமம் இல்லாமல் அத்தனை காரியங்களிலும் மிக எளிதாக காரிய வெற்றி நிறைவாக கிடைப்பதற்கான யோகம் உண்டு. உடல் ரீதியாக சந்தித்து வந்த சில சிரமங்கள் இந்த தருணத்தில் இனிதே விலகும். புதிதாக வாகனம் வாங்குவதற்கான யோகத்தை மிக வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள்ல இருந்து வந்த தடைகள், தாமதங்கள், முட்டுக்கட்டையிட்ட பல தோஷங்கள் அனைத்துமே விலகுவதற்கான நல்ல வாய்ப்பை நிச்சயமாக வித்யாகரகரான புதன் உருவாக்கி கொடுக்கிறார். நெருங்கிய உறவினரிடம் இருந்த விரிசல் அமைதியை பெறக்கூடிய வகையிலும் ஒற்றுமையை ஏற்படுத்த கொடுக்கக்கூடிய வகையிலும் அமைவதற்கான சூழல் வலுவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. உத்தியோக ரீதியாக பல்வேறு வகையான சிரமம் நிறைந்த விஷயங்கள் அனைத்தையும் அறிவாற்றலை சிறப்பாக பயன்படுத்தி கொள்ளக்கூடிய சந்தர்ப்பத்தை உருவாக்கி கொடுக்கிறாருங்க. எதிர்காலத்தில் எந்த திசையை நோக்கி பயணிப்பது உள்ளிட்ட பல அதிரடியான முடிவுகளையும் சிறப்பான மாற்றங்களையும் திட்டங்களையும் மேற்கொள்வதற்கான நல்ல பல சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் நிறைவாக அமைகிறது என்பதை வித்யாகரகரான புதனின் வக்ர நிவர்த்தி தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகிறது. உத்தியோக ரீதியாக கடந்து வந்த பாதைகளில் இருந்த சங்கடங்கள் மறைந்து இனி தொட்ட காரியங்களில் வெற்றி கிடைக்கக்கூடிய வகையில் எதிர்பார்க்கக்கூடிய வேலை வாய்ப்பு, பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இடமாறுதல் உள்ளிட்ட பல நல்ல மாறுதல்களை மிகவும் சிறப்பாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டு. தொழில்துறை வியாபாரத்துறையில் சந்தித்து வந்த கடுமையான போட்டிகள் அனைத்தையும் திறம்பட எதிர்கொள்வதோடு மட்டுமல்லாது உங்களது தொழில் வியாபார யுக்திகளை மேம்படுத்துவதற்கான நல்ல பல சந்தர்ப்பத்தை வித்யாகாரகரின் வக்ர நிவர்த்தியானது தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகிறது. கடன் சார்ந்த தொல்லைகள் இந்த தருணத்தில் நிச்சயமாக விலகும். இயல்பாக பல பணிகளை திறமையாக மேற்கொள்ளக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகள் தொழில்துறை வியாபாரத்துறையில் உண்டு. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய புதிய ஒப்பந்தங்களும் நிறைவாக அமையும். கலைத்துறை சார்ந்த பணிகளில் லாபம் உங்களை தேடி வரக்கூடிய வகையில் மிக அற்புதமான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க வித்யாகாரகரான புதன். அரசியல் சார்ந்த பணிகளில் உள்ள சங்கடங்களை களையக்கூடிய வகையில் அதில் இருக்கக்கூடிய சிக்கல்களை நுணுக்கமாக கையாண்டு அனைத்திலும் இருக்கக்கூடிய பல தடைகளை தகர்த்தெறிந்து சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளை வலுவாக சந்திப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் உண்டு. நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய மிக முக்கிய முடிவுகள் இந்த தருணத்தில் எடுக்கப்படும். மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். ஆசிரியரின் வழிகாட்டுதல், பெற்றோரின் ஒத்துழைப்பு சாதகமாக அமைகிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் முன்கூட்டியே அனைத்தையும் ரிஷபராசிக்காரர்கள் கணித்து செயல்படுவதற்கான வாய்ப்பையும் மந்தமாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை விளக்குவதற்கான வாய்ப்பையும் வலுவாக பெற்றுத் தருகிறார் செவ்வாய். பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் வித்யாகரகரான புதன் வக்ர நிவர்த்தி பெறுவதால் எந்த இடத்தில் எப்படி நெளிவு சுழிவாக பேச வேண்டும் என்பதை நன்கு உணர்ந்து சுச்சுவேஷன்கள் அனைத்தையும் திறன்பட கையாளுவதற்கான சூழல் பெண்மணிகளுக்கு மிகவும் வலுவாக கிடைக்கிறது. எனவே பல அதிரடியான மாற்றங்கள் நிச்சயமாக உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்கள் வாரத்தில் புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைகள் அகன்று தங்களுடைய வாழ்வில் தொட்ட காரியங்கள் அனைத்திலும் வெற்றி கிட்டும்.